ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, இந்த மெஹந்தி கோன் எவ்வளோண்ணே?
ஒண்ணு 20 ரூபாமா.
20 ரூபாயா? ஏனே இப்படி போய் சொல்றீங்க? 10 ரூபா தானே?
ஏமா 20 ரூபாமா.
ஓஹோ, பார்க்கறதுக்கு புது ஆளா இருக்குன்றதுக்கோசரம் நீங்க 20 ரூபான்னு தலையில கட்டலான்னு பாக்குறீங்களா? நானும் இதே ஊர் தான். 20 ரூபாலாம் தர முடியாது, 10 ரூபா வாங்கிக்கோங்க.
ஏமா 20 ரூபாமா?
10 ரூபான்னு சொன்னீங்கன்னா மொத்தத்தையும் வாங்கிக்குவேன், இல்லையா நான் வாங்கிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஆத்தி, ஊருக்கு புதுசே மொத்தத்தையும் கட்டிடலான்னு பார்த்தா விட்டாது போல இருக்கே அந்த பொண்ணு.
பார்க்கறதுக்கு புது ஆளா இருந்துச்சுன்னா ரேட் அதிகமாக சொல்லிட்டு அவங்க வாங்கிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்பயும் ஒரே ரேட்டை சொல்லுங்க. 10 ரூபா தானே?
சரிம்மா சரிம்மா, 10 ரூபா தாமா, எடுத்துக்கம்மா.
இப்போ எப்படி வழிக்கு வந்தீங்க? கொஞ்சம் அசந்தா ஏமாத்திடுவீங்க.
யார் வீட்டுக்குமா வந்திருக்க நீ?
இங்க மீனா லிங்கம் அவங்க வீட்டுக்கு.
ஓஹோ, லிங்கம் வீட்டுக்கா? சரிம்மா.
அண்ணே மொத்தம் 12 பீஸ் இருக்குண்ணே.
சரிம்மா, 120 ரூபா கொடுத்துரு. நம்ம கரெக்டா 120 ரூபா இருக்கு.
கரெக்டாக இருக்கணும்லண்ணே காசு விஷயத்துல, அதான்.
நீ பொழைச்சுக்குவம்மா, போற வீட்டுல நீ பொழைச்சுக்குவ.
சரிங்க, நான் வரேன்.
உன் பேர் என்னம்மா?
மகாலட்சுமி.
சரிம்மா, போயிட்டு வா.
உமா ஆசைப்பட்டா கைக்கு மெஹந்தியெல்லாம் வச்சுக்கணும்னு. அவங்களுக்கெல்லாம் வைக்கும்போது எனக்கு யாரும் வச்சு விட மாட்டாங்கன்னு கொண்டு போய் வைப்போம்.
சரியான கெட்டிக்கார பிள்ளையா இருக்கே, இதெல்லாம் ஏமாத்துறது சலிச்ச காரியம் இல்ல.
என்ன பூ, பழம், வாழைப்பழ சீப்பு, துணிமணி எல்லாமே வாங்கியாச்சு. இது போதும்.
என்ன ஆத்தா, எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கியா?
ஆமையா, நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சா அவசர அவசரமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்க முடியாது. அதான் இப்போயே எடுத்து வச்சிருவோன்னு சொல்லிட்டு வேணுங்கிறதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி. அப்புறம் அந்த கல்யாண பிளவுஸ் கொடுத்தியே, தச்சு வாங்கிட்டியா?
ஆ, ஜாக்கெட்டு தச்சிருச்சான்ப்பா. இந்தா இப்போ போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் இப்படிதான் இருக்கும் பொழப்பு. எது முக்கியமோ அதை வாங்காம இருக்கீங்க.
இல்லைப்பா, 10 மணிக்கு தானே கல்யாணம். சாயங்காலம் கூட போய் ராத்திரிக்கு வாங்கிக்கலான்ட்டு தான்.
முக்கியமானதே அதுதான் ஆத்தா, அதை போய் முதல்ல வாங்கிட்டு வா.
சரிப்பா, உனக்கு வேஷ்டி சட்டையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ எனக்கு உண்டானதுல எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
சரியா, நீ சாப்பிட்டு இரு, நான் போயிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி ஆத்தா, எல்லாம் சரியா தான் இருக்கு. ம்.
வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட்டு முதல்ல எல்லாத்துக்கும் சேரை போட்டு உட்கார வைங்க. அப்புறம் அங்கே பந்தி பரிமாறத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணுங்க.
ஆ சரிங்கம்மா.
அது மட்டும் இல்லை, வரவங்க டீ காப்பி எல்லாம் குடிக்கிற ஆளுங்க தான். அதனால ஒரு இது வைக்க சொல்லிடுங்க. ஒரு பாய்லர் செஞ்சு இந்த இடத்துல வச்சிட சொல்லிடுங்க.
ஆ சரிங்கம்மா. ஒரு சிலர் கூல் ட்ரிங்க்ஸ் கேட்டா என்னம்மா சொல்றது?
ராத்திரி நேரத்தில் யார் யார் அதெல்லாம் குடிப்பா? நீங்கள் அதை மட்டும் வைங்க போங்க.
ஆ சரிம்மா.
ஐயய்ய, இவங்களுக்கு ஒவ்வொன்றையும் விளக்கறதுக்குள்ள நமக்கு போதும் போதும் ஆயிருது. சமந்தி அம்மா. சமந்தி சொல்லுங்க சமந்தி. என்னங்க பொண்ணுக்கு அலங்காரம் பண்றதுக்கு புள்ள வர சொன்னீங்க, அது அன்னைக்கு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் இங்கிட்டு வரவே இல்லை. நாளைக்கு வர கல்யாணம், இன்னைக்கு வரவங்கெல்லாம் புள்ளைய பார்ப்பாங்க. எங்க அந்த பொண்ணு? அந்த இப்போ ஃபோன் போட்டு வர சொல்றேங்க. கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை, அதான்.
இதுதான் நாங்கள் அப்பயே சொன்னோம், நாங்களே ஆளை கூட்டிட்டு வரோம்னு. நீங்கள் தான் கேட்கவே இல்லை, நாங்கள் கூட்டிட்டு வரோம் நாங்கள் கூட்டிட்டு வரோம். நீங்கள் சரிங்கம்மா கோவப்படாதீங்க. இப்போ போனை போட்டு சொன்னால் அந்த பையனை அனுப்பி விட்றேன், போய் கார் எடுத்துகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுவான். சரி வரவங்கெல்லாம் எங்கே எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு அதை பாருங்க. ஆ சரிங்க சரிங்க, இந்த அப்போ ஃபோன் பண்ணி வர சொல்கிறேங்க. ஐயய்ய, எது எது முக்கியமோ அந்த வேலையே இன்னும் முடியாமல் கிடக்குது. இப்போ மூஞ்சுக்கு பூசிக்கிட்டு உக்காந்துக்கணும், அதுதான் முக்கியம். ஐயோ கடவுளே, சரியான மேக்கப் ராணிங்களா இருப்பாளுக போல இருக்கே. மேக்கப்பு மேக்கப்பு மேக்கப்பு. இந்த பையனுக்கு போனை போட்டு சீக்கிரம் கார் எடுத்து போய் கூட்டிட்டு வர சொல்லுவோம். ஹலோ, ஆ எங்க இருக்க? ஆ சரி.
நான் இப்ப பூ மார்க்கெட்ல நின்றுட்டு இருக்கேம்மா.
ஷோ கடவுளே, ஏண்டா உன் பொண்டாட்டிக்கு மேக்கப் பண்ணணுமாண்டா? அவங்க ஆத்தாக்கறி வந்து கத்திக்கிட்டு போறேன். சீக்கிரம் போய் அந்த பிள்ளைய மேக்கப் போடுற பிள்ளைய கூட்டிட்டு வா போ.
ஏம்மா நான் இங்க இருக்கேம்மா, நீங்க வேற யாரையாவது அனுப்பிவிடுங்களே.
வேற யார் இருக்கா இங்க இருந்து அனுப்புறதுக்கு? நீ அப்படியே வாங்கிட்டு வரும்போது கூட்டிட்டு வா போதும்.
ஆ சரிம்மா, நான் இந்த கூட்டிட்டு வரேன்.
ம் சரி வைக்கிறேன்.
தங்கம்.
என்ன?
என்ன எங்க அக்கா சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லிடுச்சு, எப்ப சொத்தை பிரிச்சு கொடுக்குற?
சொத்து தானே, இப்பயே பிரிச்சு கொடுத்துட்டா போச்சு.
ஓஹோ, அந்த அளவுக்கு நல்லவள ஆயிட்டியா?
நல்லவ நான் தானே. உங்க அக்காவை எப்படி ஏமாத்தி இந்த சொத்தை கொடுக்காம பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏண்டி அந்த பிள்ளைங்களுக்கு உண்டான சொத்தை வச்சுக்கிட்டு நீ பெரும் இது பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா?
ஆ, அதுங்களுக்கு நான் சொத்து கொடுத்துப்புட்டு சோறு போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நான் மொத்தத்தையும் கொடுத்துக்கிட்டு நான் தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கவா?
ஆனா உனா இதை சொல்லிரு, அதுங்களுக்கு சோறு போடுறேன் சோறு போடுறேன்றியே, சும்மாவா சோறு போட்ட? இல்ல உன் பிள்ளைங்களை படிக்க வைக்கிற மாதிரி அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சியா? இல்ல உன் பிள்ளைங்களை செலவு பண்ற மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு குண்டு மணி செலவு பண்ணி பண்ணி சொல்லி பார்ப்போம். 10 ரூபாய் எடுத்து நீட்டினது கூட கிடையாது இன்ன வரைக்கும். அதுங்களுக்கு அத்தனை வேலையும் வாங்கிப்புட்டு இப்படி பேசுற?
ஊர்ல எவன் எவனை வேணாலும் நம்பலாயா, ஆனா ஒன்ன நம்பக்கூடாதுன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கூட இருந்து எப்படி எனக்கே குழி பறிக்கிற பாத்தியா?
புளி பறிக்கல, உண்மையானதை சொல்றேன். அந்த பிள்ளைங்களுக்கு என்ன சும்மாவா போட்ட? என்னமோ நான் போட்டேன் நான் போட்டேன்ற.
நீ ஒருத்தன் போதியா, நீ ஒருத்தன் போதும்.
எனக்கு தெரியாது, என் அக்கா வந்து கேட்கும்போது நீ ஏன் பேசிக்க. உமா, இனிமே உனக்கு அந்த குடும்பம் தான் எல்லாமே. அந்த குடும்பத்தோட தான் நீ சந்தோஷமா இருக்கணும். எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது, சரியா? நம்மள மாதிரி ஆட்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம்.
அண்ணே இப்பயும் சொல்றேனே, உங்களெல்லாம் விட்டுட்டு என்னால இருக்க முடியாதுண்ணே.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா, அப்படியெல்லாம் என்னைக்கும் நீ சொல்லக்கூடாது. இந்த மாதிரி வாழ்க்கை அமையறதுன்றது பெரிய விஷயம். நம்ம அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் தான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது.
அக்கா, அப்ப இனிமே நீ அங்க போயிட்டேனா அப்ப என் கூட யாரு விளையாடுவா பேசுவா?
அண்ணே.
அப்படிலாம் நினைக்காதடா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குது. இதுல நீ என்னைக்கு எதையும் யோசிக்காத, நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு வேணும்.
சீக்கிரம் போய் அவளுக்கு மெஹந்தி வச்சு விடுவோம்.
அண்ணே, இந்த உலகத்தில் அப்பா அம்மா எனக்கு விவரம் தெரியாதப்பயே போயிட்டாங்க. அவங்களோட பாசம்னா கூட எனக்கு அப்போ தெரியல. ஆனால் உன் கூட இருந்ததுக்கப்புறம் உன்னை விட்டுட்டு இனிமே இருக்க முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பொண்ணா பிறந்ததுனால இப்போ இன்னொரு வீட்டுக்கு நானும் போயிட்டேன்னா நீ என்னென்ன பண்ணுவ? பூமாரி என்னென்ன பண்ணுவா? இங்கே எப்போ பார்த்தாலும் பெரியம்மா கொடுமை, நீயும் எதிர்த்து பேச மாட்ட. ஒவ்வொரு நிமிஷமும் பெரியம்மா பூமாரிய போட்டு அடிப்பாங்க. உங்களையெல்லாம் நினச்சிட்டு நான் எப்படி நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும்?
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, நான் பாத்துக்கிறேன் சரியா?
நீ என்னதான் வளர்ந்தாலும் நீ என்ன எனக்கு சின்ன குழந்தை மாதிரி தானே. உங்களையெல்லாம் விட்டுட்டு எப்படி நான் இருப்பேன்? அக்கா, நீங்களும் அங்கேயும் என் கூடயே வந்துருங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, அப்படிலாம் வந்து இருக்கக்கூடாது. நாங்க ஏதாவது பாத்துக்கிறோம், நீ சந்தோஷமா இரு, அது போதும் எங்களுக்கு.
சரி சரி, கல்யாண பொண்ணை இப்படி அழ வச்சிட்டு இருந்தா காலையில போட்டோ எடுக்கும்போது முகம் எப்படி இருக்கும்? வீங்கி போய் பலூன் கணக்கால இருக்கும். பொண்ணா பிறந்தா இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். இதுக்கெல்லாம் போய் அழுதுட்டு இருந்தா எப்படி?
இல்லை அண்ணி, அண்ணன் ரொம்ப பாவம், அவனுக்கு விவரம் பத்தாது. பெரியம்மா ரொம்ப பண்ணுவாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்தா எப்படி என்னால் அங்கே இருக்க முடியும்? அதை விட நான் இங்கே இருக்கவும் ஏதாவது அவ ஒரு வேலை நான் ஒரு வேலைன்னு பூமாரி நானும் மாற்றி மாற்றி பண்ணுவோம். இனி பூமாரி தான் மொத்த வேலையும் பண்ணணும். அவ என்ன பண்ணுவா? ஒவ்வொரு நாளும் அடிப்பாங்க.
இங்கே பாரு, அதெல்லாம் எதையும் நினச்சிட்டு நீ இது பண்ணிட்டு இருக்காத சரியா? அதெல்லாம் விடு. நாளைக்கு கல்யாணம், உனக்கு அதை பற்றி மட்டும்தான் இப்போ யோசனை இருக்கணும். மற்ற எதை பற்றியும் யோசிக்காதப்போ.
எப்படி நீ?
அதான் நான் இங்கே வந்துடுவேன்ல, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீ சந்தோஷமாக கல்யாணத்துக்கு ரெடியாகும். நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க பற்றியா மெஹந்தி, உங்களுக்கோசரம் ஒரு அதே வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்சது நிறையெல்லாம் பண்ண முடியுமா என்னமோ தெரியல. நாளைக்கு காலையில் மேக்கப் போகிறதுக்கு வந்து இப்போயே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. இப்போ போயிட்டேன்னா நாளைக்கு காலையில் உன் கல்யாணத்துக்கு தான் வர முடியும். அப்போ கையில் காசு கொடுத்துருவாங்க. அது வந்ததுக்கப்புறம் உனக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சதை வாங்கி கொடுக்குறேன்.
நீங்க சொன்னதே போதும் அண்ணி, வேற எதுவும் வேணாம். என் அண்ணனும் பூ மாதிரியே நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் அண்ணி எனக்கு வேணும்.
அவங்களாம் நல்லா இருப்பாங்கடி என் தங்க புள்ள. முதல்ல மெஹந்தியை போட்டு விட்றேன், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம். என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு?
பக்கத்துல தெரிஞ்சவர் ஒருத்தரை பார்த்தேன், அங்க பேசிட்டு இருக்கிறதுல மணியாகி போச்சு.
மார்கழி மாதம் பனி ஓவராக இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு தலையிலையும் ஒன்றும் போட மாட்டீங்க, நீங்கள் பாட்டுக்கு நின்று பேசிட்டு வருவீங்க. யாரை பார்த்தீங்க?
அந்த காரமடையில வேலை செஞ்சல,
ஆமாம், ஏதோ கட்டட வேலைக்கு.
அவருதான். பஸ்ஸை விட்டு இறங்குனேன், அவரு நின்றுட்டு இருந்தாரு. அப்புறமேட்டுக்கு நான் போய் பேசினேன். அப்புறம் அவருக்கு ஞாபகமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அங்கதானே வேலை செஞ்சோம் அப்படி இப்படின்னு சொன்னோடனே ஆமா அப்படின்னு பேசினோம். அப்புறம் அவங்க பையனுக்கு ஏதோ கல்யாணம் ஆகாம தான் பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம் நாங்க.
அதான் நம்ம வீட்லயே பொண்ணு இருக்குதுங்க. பொண்ணுக்கும் நாங்க தான் மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒன்றும் அமையலன்னு.
அப்பாடா, இப்பயாவது இந்த மாதிரி ஒரு நல்ல வேலையை பார்த்தீங்களே. எப்போ பார்த்தாலும் நான் மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்தானா அது சரியில்லை, இது சரியில்லை, இது நடக்காது வழங்காதுன்னுவீங்க. எப்படியோ நீங்களாவது பார்த்தீங்களே, அதுவே போதும். மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாராமா?
இந்த ஒவ்வொரு இதுக்கும் கான்ட்ராக்ட் பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்காராமா. நல்ல வருமானம் எல்லாம் கிடைக்குதாம்மா. பிள்ளைக்கு எந்த கொடுமையும் கிடையாது. நாத்தனா நாங்க எந்த பிரச்சனையும் இல்லை. வீட்டுக்கு ஒரே பையன்தானாமா.
சரி சரி.
அப்புறம் நகை நட்டு தான் கொஞ்சம் எதிர்பார்க்கறாங்க. மற்றபடி வீட்டுக்கு ஜாமான் எல்லாமே எங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு பதிலாக நகை நட்டை போட்டுருங்க அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு. பொண்ணு நாளைக்கே வாரேன்னாங்க. நான் பொண்ணு வேற அங்க திண்டுக்கல் போயிருக்கா, அதனால இப்போதைக்கு வர முடியாது. ஒரு 2 நாள் கழிச்சு நான் கூப்பிடுறேன் வாங்கன்ட்டேன்.
ஐயோ, இந்த நேரம் பார்த்தா இவ அங்கே போய் உட்காந்துருக்கணும். அப்பா, இத்தனை நாள் கழிச்சு இப்போதான் நல்ல மாப்பிள்ளை வருது. <laughs> இப்போதாங்க மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்குது.
எப்படியோ நல்லபடியா கல்யாணம் ஆகி சந்தோஷமா இருந்தாங்கன்னா அதுவே போதும். பையனும் நல்ல தங்கமான பையன்தான். அவர் சொல்லும் போதே தெரிஞ்சுது. 2 நாள் கழிச்சு வருவாங்க, பாத்துக்கலாம்.
ஆ சரிங்க, உடனே பிள்ளைக்கு போன போட்டு நான் சொல்கிறேன்.
இப்பெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், இப்பெல்லாம் வேலையா இருப்பாங்க. நாளைக்கு சொல்லிக்கலாம். கல்யாண வேலையா அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. நீ கம்முன்னு இரு.
ம் சரிங்க. <laughs> இப்போதான் நிம்மதியாக இருக்குது. நான் கூட நினச்சேன், அந்த ஒன்றும் இல்லாத மாடு மேய்க்கிறவனுக்கு இது இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டானா என்ன பண்ணுறதுன்னு. எப்படியோ இவர் நல்ல மாப்பிள்ளைய பார்த்துட்டாரு. இப்போதான் நிம்மதியாக மனசுக்கு நிறைவாக இருக்குது. என்னடா எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆ ஆமா அத்தை.
எங்கத்த முதல்ல வெளியே போனீங்க? நாளைக்கு கல்யாணம்ல, போட்டுக்கிறதுக்கு நல்ல துணிமணி கூட இல்லை உங்களுக்கு. அதான் போயிட்டு துணி எடுத்துட்டு வருவோன்னு போய் எடுத்துட்டு வர போனேன்.
ஹை, புது துணியா?
ம் ஆமாண்டா, புது துணி தான். ஏன் அத்தை அதெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கும் காசு இல்லை, எதுக்கு சிரமப்படுறீங்க? அதான் ஏற்கனவே எடுத்து கொடுத்தது தான் இருக்குல்ல, அதையே போட்டுக்க போகிறோம். உனக்கு கூட மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எடுத்துட்டாங்கடா. ஆனால் நம்மளுடைய சந்தோஷுக்கும் பூமாரிக்கும் தான் ட்ரெஸ் இல்லை. அதான் என்கிட்ட இருந்ததுக்கு போய் எடுத்துகிட்டு வந்தேன். பிடிச்சிருக்கான்னு பார்த்து நாளைக்கு போட்டுக்கோங்க.
சரி.
எங்க உங்க பெரியம்மா பெரியப்பா உள்ளே இருப்பாங்க. சரி சரி, மெஹந்தி போடுறீங்களா?
ஆமா அத்தை, மகாக்காக தான் மெகந்தி வாங்கிட்டு வந்தாங்க, அத்தை போட்டு விடுறாங்க.
சரிடா, போட்டுக்கங்க போட்டுக்கங்க. என்னாச்சு, அவங்க முகம் ரொம்ப டல்லா இருக்குல்ல? ஆமா நீ முகமெல்லாம் சோர்ந்து தான் இருக்கு. தங்கம், லிங்கம், தங்கம். ஆ சொல்லுங்க நீ. இவன் மூஞ்சி மோரக்கட்டையை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது, அப்படியே கண்ணானமா நான் இழுக்கணும்னு. எங்க நான் சொன்னது என்னாச்சு? என்னதுங்க நீ? பிள்ளைங்களுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னேல, அது என்னாச்சுன்னு? அவ்வளோதானே நீ? இப்போ என்ன, அவளுக்கு கல்யாணம் ஆகுது அவ்வளோதானே. ஒரு 1 லட்ச ரூபா தாரேன், அவங்களுக்கு உண்டான பங்கு, அதை வச்சு கல்யாணத்தை நடத்துங்க. 1 லட்ச ரூபா தாரியா? அது என்ன கணக்கு? என்ன கணக்குன்னா அவங்களுக்கு உண்டான பங்கு தான். அவங்களுக்கு உண்டான பங்கு தான். 1 லட்சம் என்ன கணக்குன்னு கேட்டேன். இங்க பாருங்க நீ, உங்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொத்தை பிரிக்கும் போது எப்ப பிரிச்சாங்க? எப்படியும் இப்போ வருஷ கணக்கு ஆகி போச்சுல. அப்போ உங்க கல்யாணத்துக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? சொத்தெல்லாம் வித்து 1 லட்ச ரூபா என்னமோ தானே கொடுத்தாங்க அந்த காலத்திலேயே. அதே 1 லட்சத்தை இப்போ நாங்கள் தாரோம், இந்த கல்யாணத்தை முடிங்க. இங்க பாரு, கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. என்ன 1 லட்சம் ரூபாய் கணக்குன்னு கேட்டேன். அந்த காலத்துல 1 லட்சமும் இந்த காலத்துல 1 லட்சமும் சமமா? என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எல்லாமே லட்சம் தானே. அப்போ உங்களுக்கு கொடுக்க வேண்டியது. இப்போ இந்த பிள்ளைங்களை வளர்த்து இப்படி தூரம் ஆளாக்கியிருக்கேன், சோத்தை போட்டு துணிமணி எடுத்து கொடுத்துருக்கேன். இங்க பாரு, நாளைக்கு கல்யாணம் நடக்க போது என்னைய கோவப்படுத்தாத. நீ இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு சொத்தை மொத்தமாவே நீங்க பிரிச்சு கொடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் அப்போ கொஞ்சம்லாம் இல்லை, மொத்தமாவே பிரிச்சு கொடுங்க. அதுதான் நீ போன தடவை உங்களுக்கு பிரிச்சு கொடுக்கும்போது 1 லட்ச ரூபா மொத்தமாக கொடுத்தாங்க ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. அதே லட்சத்தை இப்போ நாங்கள் கொடுத்துட்றோம், அவங்க இடத்த நாங்கள் வச்சுக்கிறோம். இது நல்ல கூத்தா இருக்கே. நீ சோறு போட்ட லட்சணமும் தெரியும், நீ துணிமணி எடுத்து கொடுத்த லட்சணமும் எனக்கு தெரியும். ஒழுங்கு மரியாதை அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்துரு சொல்லிட்டேன். என்ன நீ வார்த்தை தடிக்குது? நீ பண்ணுன வேலைக்கு இனி கையும் தடிக்கும். ஒழுங்கு மரியாதையா அந்த பிள்ளைங்களுக்கு உண்டான சொத்து 10 லட்சம் ரூபாய் அதை கொடுத்துருங்க சொல்லிட்டேன். என்ன 10 லட்சம்? இதுங்களை இப்படி தூரம் வளர்த்திருக்கேன், ஆளாக்கியிருக்கேன். எதுக்கு போய் நடிச்சீங்க? உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்காம விட்டேன்னு நினைச்சுக்க. நீ வளர்த்த லட்சணத்தை வெளியே போய் கேட்டா அவன் அவன் கழுவி ஊத்துறான். உன்னைய நம்பி பிள்ளைங்களை விட்டுட்டு போனா நீ இந்த லட்சணத்துல தான் பாத்துக்குவியாடி? இங்க பாருங்க, அம்புட்டு தான் மரியாதை. மரியாதையா பேசுங்க. என்னடி மரியாதை? உனக்கு என்ன மரியாதை? புள்ளைங்க உன்னை நம்பி விட்டுட்டு போயிருக்கேன். இன்னத்துக்கு உன் தங்கச்சி பிள்ளைங்க மொத்தத்தையும் ஆக்கி நீங்க நல்லா வலிச்சு கொட்டி தின்னுகிட்டு மிச்ச மீதியை 3 நாள் 4 நாள் வச்ச பழசாதுகளுக்கு கொடுத்து சாவடிக்கணும் நினைச்சியா நீ பிள்ளைங்கள? இங்க பாருங்க, தேவையில்லாத பேச்ச பேசாதீங்க. உன்னைய சொன்ன அப்பயே நீ பண்ணதெல்லாம் கேட்டோடனே மண்டைக்கு ஏறி போய் வந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதை அந்த பிள்ளைங்களுக்கு உண்டான சொத்தை பிரிச்சு கொடுத்துரு. இல்லன்னு வச்சுக்க அடிக்கிற அடியில நீ என்ன ஆவன்னு தெரியாது. இங்க பாருங்க, உங்களுக்கு அம்புட்டு தான் மரியாதை. ஏண்டா நீ எல்லாம் மனுஷனாடா? உன்னை நம்பி தானே விட்டுட்டு போனேன். உன் தம்பி பிள்ளைங்க தானடா. அப்படியே நான் அவ கஷ்டப்படுத்துற வரைக்கும் நீ பாத்துக்கிட்டு இருந்த?
அக்கா இவர்
புரிஞ்சு போச்சுடா. அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கும் போதே அங்காளி பங்காளி ஆயிடுறாங்க. அவனும் செத்து போயிட்டான், அவன் பிள்ளைங்களும் உனக்கு பாரமா இருந்திருக்காங்க. அதனால தானே இவன் என்னென்ன பண்ணினாலும் நீ வாயை திறந்தாம இருந்திருக்க. ச்சே, உன்னையெல்லாம் என் தம்பின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. உங்க மாமா சொல்லுவாரு, உன் தம்பியெல்லாம் நம்பாத நம்பாத நம்பாதேன்னு. செத்து போன தம்பியோட பசங்களையும் இந்த லட்சணத்துல பாத்திருக்கேனா? நேத்துக்கு நானும் செத்து போயிருந்து என் பிள்ளை இங்க விட்டுருந்தனா நீ என்ன லட்சணத்துல வச்சிருப்ப? ஐயோ சாமி, ரொம்ப பெருமையா இருக்குடா. நீ எல்லாம் என் கூட பிறந்தன்னு நினைக்கும் போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. மனசு குளிர்ந்து போச்சு எனக்கு.
அக்கா இல்லக்கா, இவனாலதான்க்கா நான் அப்படி.
ஓ, சோறு தானே சாப்பிடுற, வேற எதுவும் இல்லல்ல? அவன் அதை சாப்பிட சொன்னா நீ சாப்பிடுவியா? முடியாதுல்ல. அதான்டா. ச்சே, மனசெல்லாம் அத்துட்டு போகுதுடா. பக்கத்துல உள்ளவங்கள சொல்லும் போது பிள்ளைங்களை எம்பிட்டு கொடுமைப்படுத்தி இருக்காவ, நீ அதை பாத்துக்கிட்டு இருந்திருக்கல. அந்த பிள்ளைங்க ஒரு வார்த்தை கூட என் பெரியம்மா இப்படி என்ன கொடுமைப்படுத்தாங்கன்னு சொல்லல. அப்படியாப்பட்ட பிள்ளைங்களை எப்படி பார்க்கணும்? தங்க தங்கமா தாங்க வேண்டாமா? இப்படி வச்சிருக்கீங்களேடா, வயித்தெரிச்சலா இருக்குடா. இந்த மாதிரி பிள்ளைங்களை எனக்கு கிடைச்சதா நான் கோயில் கட்டி கும்பிடுவேன்டா. இங்க பாருங்க, நீ என்ன அடிச்சிட்டீங்களே, என்கிட்ட இருந்து எப்படி நீங்க சொத்தை வாங்குறீங்கன்னு நான் பாக்குறேன். ஏய், நீமே இருக்குடி உனக்கு சொத்தை கொடுக்காம நீ இந்த வீட்டுக்குள்ள இருந்துருவியா நான் பாக்குறேன்டி.